ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஆலோசனை கூட்டம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய தலைமையில் ஆலோசனை கூட்டம் நேற்று நடந்தது. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டெட்டு எக்ஸாம் சம்மந்தமாக தான். ஸோ அனைத்து ஆசிரியர் சங்கங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே கலந்துருந்தாங்க. ஆக்சுவலாக இது டெட்டில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஸ்பெஷல் டீச்சர்ஸ்க்கான டெட்டு எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளிவிட்டு அது ஆசிரியர்கள் வேணாம்னு சொல்லி கோரிக்கை வைத்ததன் காரணமாக அது குறித்து கலந்தாலோசிக்கலாம்ன்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷனை வந்து வித்ட்ரா பண்ணிவிட்டு அந்த ஆலோசனை கூட்டம் அப்படிங்கிறது நடந்தது. இதில் ஸ்பெஷல் டெட்டுக்காக நடந்தாலுமே ஆனால் எல்லா டீச்சர்ஸுமே கலந்துக்கலாம், எல்லா டீச்சர்ஸோட சங்கங்களுடைய பிரதிநிதிகள் கலந்துக்கலான்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்க. அதே மாதிரி டெட்டு பாஸ் மார்க்கு குறித்து வெளியாக இருக்கக்கூடிய தகவல் என்னன்றதையும் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதில் மெயினாக டிஸ்கஸ் பண்ண விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்பெஷல் டெட்டு பற்றி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆசிரியர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆல்ரெடி ஜாபில் இருக்கிற ஆசிரியர்கள் எங்களுக்கு வேணாம், டெட்டு வேணாம், நாங்கள் ஆல்ரெடி குவாலிஃபைடான டீச்சர்ஸ் தான், 20 இயர்ஸ் பக்கம் சர்வீஸ் பண்ணிட்டோம், இப்போ எங்களுக்கு டெட்டு வேணாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பட் கோர்ட் வந்து எக்ஸாம் நடத்தியே ஆகணும்னு சொல்லியிருக்கு. அதனால் அரசு வந்து இப்போ முடிவெடுக்கக்கூடிய என்ன பண்ணுறதுன்ற சூழலில் இருக்காங்க. ஏன்னா எலெக்ஷன் டைம் வேறு, அதையும் கருத்தில் கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. அதே பேர் நிறைய பேர் கேட்குறது வந்து டெட்டு மார்க்கு வந்து கம்மி பண்ணணும், அதை பற்றி எதாவது டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. இதே பிரச்சனை இதுக்கு முன்னாடி டெட் எக்ஸாம் வர எழுதுன பேட்சுக்கும் வந்தது. மதிப்பெண் குறைக்கணும், 82 மார்க்லேருந்து 75 மார்க்காக குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி ஏதாவது டிஸ்கஸ் நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை பற்றி எதுவும் பேச்சுவார்த்தை நடந்தது போல் தெரியல. ஆனால் கோரிக்கை வந்து வச்சுருக்காங்க அரசுக்கு அப்படிங்கிறது மட்டும் உறுதியாக தெரியுது. ஸோ அதை அரசு ஆலோசனை பண்ணி, கலந்து ஆலோசனை பண்ணி அதுக்குரிய ஒரு முடிவை வெளியிடுவாங்க. ரிசல்ட்டுக்குள்ளே நமக்கு அதுக்கான விஷயம் தெரிஞ்சிடும், ஏன்னா பாஸ் மார்க் எவ்வளோ அப்படிங்கிறது. அதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். வேறு ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.